கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே இந்த இரவு பொழுதிலே உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் மிகச்சிறந்தது தேவனுக்கே என்ற தலைப்பிலே உங்களோடு கூட அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே பனிரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை பற்றி நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஆமென். நம்மளுடைய ஜீவியம் பிழையற்ற பரிசுத்தம் உள்ளதாக, கரைபடாததாக, மாசற்றதாக, பழுதற்றதாக, விலையேற பெற்ற சுபாவங்களால் அலங்கரிக்கப்பட்டதாக தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற வைராக்கியம் முதலில் நம்மில் இருக்க வேண்டும். இதுவே நாம் தேவனுக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்தது. கலங்கமற்றதொரு ஜீவியத்தையே நாம் தேவனுக்கு காணிக்கையாக அர்ப்பணிப்போமாக. ஆமென். பக்தியுள்ள பெண்மணியாய் இருந்த விக்டோரியா மகாராணி ஒருமுறை கர்த்தரின் வருகையை குறித்து கேள்விப்பட்ட போது, ஆண்டவரே, நான் உயிரோடு இருக்கும்போதே நீர் வர வேண்டும், அப்பொழுது நான் என் கிரீடத்தை உம் பாதத்தில் வைத்துவிட்டு உம்மை பணிந்து கொள்வேன் என்று வேண்டிக் கொண்டாள். ஏனெனில் பிரிட்டிஷ் மகாராணியின் கிரீடம்தான் உலகில் உள்ள எல்லா கிரீடங்களை காட்டிலும் விலையேற பெற்றது. அதில் கோஹி கோகினூர் வைரம் பதிக்கப்பட்டுள்ளது. அவள் தன்னிடத்திலிருந்த விலையேற பெற்றதை கர்த்தருக்கு அர்ப்பணித்து அவரை கனப்படுத்த விரும்பினாள். ஆவிக்குரிய பிரகாரமாக நாமும் இப்படியே வாஞ்சிப்போமாக. முற்றிலும் பரிசுத்தமாக்கப்பட்டதும் தூய்மையான காக்கப்பட்டிருக்கும் ஒரு ஜீவியத்தை காட்டிலும் தேவனுடைய பார்வையில் மிகவும் விலையேற பெற்றது வேறொன்றும் இல்லை. கர்த்தராகிய இயேசு தம்முடைய சம்பத்தை சேர்க்கவே வருகிறார் என்று மல்கியாவில் நாம் பார்க்கிறோம் அல்லவா? தேவ பிள்ளைகளே, இன்று நம்முடைய ஜீவியம் எவ்வாறு இருக்கிறது சிந்தித்து பார்ப்போம். கோபம், எரிச்சல், மாம்சீக சிந்தைகள் போன்றவற்றால் அது கரைபட்டிருக்கிறதோ? மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்க நாம் பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்திக் கொள்வோம். கிறிஸ்துவின் மகிமையின் நாளிலே நம்முடைய ஜீவியமானது கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் நம்முடைய தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் துலங்கும்படியாக நாம் அதை நம் வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துவின் விலையேற பெற்ற குணசீலர்களால் அலங்கரிக்கப்பட்டதாக காத்துக்கொள்ள கவனமாய் இருப்போமாக. ஆமேன். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.